இயேசுவில் அன்புக்குரியோரே, டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, ஆரவாரம், கொண்டாட்டம் தான் நிறைய நமக்கு தெரியும். உலகின் பல்வேறு நாடுகளில் ஏற்கனவே கிறிஸ்து பிறப்பு புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தொடங்கியாச்சு. நான் நினைக்கிறேன் உங்களிலும் அல்லது நம்மிலும் ஒவ்வொருவரும் நம்முடைய வசதிகளுக்கு ஏற்ப, நம்முடைய ஆர்வத்திற்கு ஏற்ப பல்வேறு விதங்களில் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டிருப்போம். அந்த திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தொடங்கி இருப்போம். இன்றைக்கும் ஒரு சின்ன தயாரிப்பு, நீங்கள் வந்து வேற தயாரிப்புகள் எல்லாம் உங்களுக்கு செய்ய எல்லாருக்கும் தெரியும். இந்த தயாரிப்பு ஒரு ஆன்மீக பணியாளரோடு சேர்ந்து அவருடைய அறிவுரையை ஏற்று அவருடைய ஆலோசனை கேட்டு இந்த ஒரு தயாரிப்பு மிக முக்கியம், அதை நீங்கள் செய்யணும் அப்படி சொல்லி உங்களை வலியுறுத்துகிறேன். அப்போ இந்த கொண்டாட்டங்களுக்கு அடிப்படை மனநிலை என்று சொல்லுகிறார்கள் உளவியலாளர்கள். கொண்டாட்டம் அப்படி வரணும்னா என்னுடைய மனசில் நான் எண்ணணும், இது வந்து கொண்டாட்டம் இல்லையா? துக்கம்னா நம்ம முகம் உடனே சோகமாக மாறிடும், யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே போய் நம்ம சிரிக்க மாட்டோம். மகிழ்ச்சி கொண்டாட்டம்னா நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது இல்லையா? உழ விடுவோம், நரி நரி போல உழ விடுவோம், துள்ளி சுடுவோம், சாடுவோம், அவனை ஏசுவோம் இவனை ஏசுவோம், அப்படி அந்த ஆரவாரத்துக்கு அளவு கிடையாது. அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் என்பது யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு. எனவே ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு உணர்வுகளை வெளிப்படுத்தும். இந்த கொண்டாட்டங்களுக்கு அடிப்படை நம்முடைய மனநிலை. எனவே ஒரு மன தயாரிப்பு என்பது இந்த கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்திற்கு முதன்மை தயாரிப்பு என்கின்ற ஒரு சின்ன சிந்தனையில் உங்களுக்கு இரண்டு உண்மைகளை பதிவு செய்யணும், அவ்வளவுதான். அப்போ கொண்டாட்டங்களுக்கு அடிப்படை நம்முடைய மனநிலை. எனவே ஒரு மன தயாரிப்பு என்பது கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவதிலே முதன்மை தயாரிப்பு. வேற எல்லா தயாரிப்புகளும் நீங்கள் செய்திருவீங்க, இதை வந்து முதன்மை தயாரிப்பாக நீங்கள் செய்யணும். அப்ப இந்த மன தயாரிப்பு என்பதை செய்தால் இரண்டு உணர்வுகளிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட முடியும். அதனுடைய பலன் அதுதான். இந்த மன தயாரிப்பு என்பதை நீங்க செய்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் ஃபாதர் அப்படின்னா, இரண்டு உணர்வுகளிலிருந்து முழுமையாக நீங்க விடுபட்டு உங்கள் கொண்டாட்டத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் அந்த கொண்டாட்டம் முழுமையா இருக்கும். எனவே அதை கொஞ்சம் பார்க்கும்போது முதல்ல குற்ற உணர்வு, இரண்டாவது பகை உணர்வு. இந்த இரண்டு உணர்வுகளும் நம்முடைய மனசில் இருந்துச்சுன்னா நாமும் கொண்டாட முடியாது, அடுத்தவங்களையும் கொண்டாட விட மாட்டோம். இந்த இரண்டு உணர்வுகளையும் நம்ம வந்து களைவதுதான் திருவருகை கால தலை சிறந்த போதகர் திருமுழுக்கு யோவான் வழியாக தாய் திருச்சபை நமக்கு தருகின்ற ஒரு அழகான தயாரிப்பு இல்லையா? எனவே மன தயாரிப்பு என்பதை நீங்களும் நானும் செய்கிற வேளையிலே நம்முடைய உள்ளத்திலே குற்ற உணர்வு இருக்கும் என்றால், நம்முடைய உள்ளத்திலே பகை உணர்வு இருக்கும் என்றால் அதிலிருந்து முழுமையாக வெளிவர முடியும். ஃப்ரீ பேடா இருப்போம், ஜாலியா இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை எல்லாரும் கொண்டாட முடியும். அந்த குற்ற உணர்வு அப்படி பார்க்கும்போது அன்பு பிள்ளைகளே, குற்ற உணர்வு என்பது இந்த கில்ட் ஃபீலிங் அப்படி சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில், குற்ற உணர்வு, ஐயோ ஒரு மாதிரி இருக்கே இல்லையா. குற்ற உணர்வு என்பது ஏற்படுகிற போது அதை அக்கறையோடு ஆராய வேண்டும். அவை உண்மைதான் என்கின்ற பட்சத்திலே அவற்றை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், குற்ற ம குற்ற உணர்வு மனதில் இருந்தால் கொண்டாட்டம் சிறக்காது இல்லையா? குற்ற உணர்வு வருகிற போது அதை அக்கறையோடு ஆராய வேண்டும். அது உண்மைதான், நான் செய்தது தவறுதான் என்று அது உண்மை உணரப்படுகிற பொழுதில் அதை அப்படியே தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து முழுமையாக வெளிவருகிற போது வரணும். அப்படி வரல அப்படின்னா கொண்டாட்டம் சிறக்காது. கொண்டாட்டம் சிறக்கணும் அப்படின்னா குற்ற உணர்வு வந்து முழுமையாக நம்ம வந்து வெளிவரணும். லத்தீன் பழமொழி ஒன்று மிக அருமையாக இந்த கருத்தை சொல்லுது. பாவத்தை பற்றிய, தவறை பற்றிய, குற்றத்தை பற்றிய அறிவே மீட்பின் தொடக்கம். தன்னுடைய குற்றங்களை, தன்னுடைய பாவத்தை நியாயப்படுத்தாமல் அதனை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிற மனிதரே இறைவனுக்கு ஏற்றவராக இருக்கிறார் என்று லத்தீன் பழமொழி ஒன்று மிக அருமையாக சொல்லுகிறது. இது அப்படியே நம்ம இறை வார்த்தையோடு இணைத்து பார்க்கிற போது பாருங்க, லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களில் மிக அருமையாக, ஒரு வரி தண்டுவோர் மிக தொலைவில் நின்று வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல், அப்படி என்றால் இறைவனுடைய திருமுகத்தை பார்க்கக்கூட துணிச்சல் இல்லாமல், தகுதி இல்லாமல் உணர்ந்து, ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரங்கும் என்று மட்டும் சொன்னான். இயேசு சொன்னார், அவனுடைய ஜெபம் ஏற்புடைய, அவன் கடவுளுக்கு ஏற்புடைய மனிதனாகி வீடு திரும்பினான் இல்லையா? அந்த சீன பழமொழிக்கும் இந்த இறை வார்த்தைக்கும் முழுமையாக தொடர்பு இருக்கிறது. ஆண்டவரே நான் பாவி, இதை மட்டும் தான் சொன்னான். தூரத்தில் நின்று அங்கே வந்து ஐயோ நான் அப்படி இப்படி எல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரங்கும், கடவுளுக்கு ஏற்புடைய மனிதனாக அவன் வீடு திரும்ப. சீராக் ஞானம் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவசனம் சொல்லுது, உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாது, உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே, ஆற்றின் நீரோட்டத்தை நீ தடை செய்ய விரும்பாதே அப்படி சொல்லி அந்த இறை வார்த்தை சொல்லாக, இந்த குற்ற உணர்வு இருக்கிற போது அதை ஆராய்கிற போது அது உண்மைதான் அப்படி உணர்ந்தால் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டால் அதிலிருந்து முழுமையாக நம்முடைய மனம் முழுமையாக விடுதலை பெறும், கொண்டாட்டம் மிக சிறப்பாக இருக்கும். உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஐசக் நியூட்டன், நம்ம வந்து விஞ்ஞானிகள் எல்லாம் ஆன்மீகத்திலெல்லாம் ஈடுபாடு இருக்காது, அவங்க நம்பிக்கை இறை நம்பிக்கை இருக்காதுன்னெல்லாம் சொல்லுவாங்க நம்ம இல்லையா? ஆனால் ஐசக் நியூட்டனுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வை வாசித்த போது இந்த விஞ்ஞானி உலக புகழ்பெற்ற ஐசக் நியூட்டனிடம் ஒரு நிருபர் ஒரு முறை ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, நீங்கள் கண்டுபிடித்த நூற்றுக்கணக்கான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளிலே மிக சிறந்த கண்டுபிடிப்பாக நீங்கள் எதை கருதுகிறீர்கள் ஐயா? நீங்கள் கண்டுபிடித்திருக்கிற விஞ்ஞான கண்டு நூற்றுக்கணக்கான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுள் எது முதன்மையானது என்று நீங்க நினைக்கிறீங்க அப்படி கேட்டபோது அந்த கேள்வி கேட்டவர் வியந்து போகும் அளவுக்கு அவர் ஒரு எளிமையான பதிலை மிக பணிவோடு சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் நான் கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளிலும் பெரிய கண்டுபிடிப்பு நான் ஒரு பாவி என்று கண்டுபிடித்தது. நான் கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளிலும் பெரிய கண்டுபிடிப்பு நான் ஒரு பாவி என்பது. இன்னொன்று, இரண்டாவது நான் கண்டுபிடித்த மிக மிக முக்கியமான கண்டுபிடிப்பு, நம் அனைவரையும் மீட்கவே இயேசு பிறந்தார். நம்முடைய மீட்பிற்காக அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தம் அல்லாமல் வேறு எதுவும் கிடையாது. அவனுடைய மீட்பிற்காகவே இயேசு பிறந்தார் என்பதையும் கண்டுபிடித்தது. அதுதான் என்னுடைய முதன்மையான தலை சிறந்த கண்டுபிடிப்பு அப்படி சொல்லி ஒரு விஞ்ஞானி நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் கடவுளுடைய நான் ஒரு பாவி, கடவுளுக்கு முன்னால் நான் வெறும் தூசு, அந்த கடவுளால் மட்டுமே நம்மை மீட்க முடியும் என்பதைத்தான் என்னுடைய கண்டுபிடிப்புகளிலே தலை சிறந்ததாக கருதுகிறேன் அப்படி சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டார். பழைய ஏற்பாட்டில் இந்த தாவீது, நம்ம வந்து தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோசரிப்போம் அப்படி ஒரு பாட்டு உண்டு. அங்க தாவீதை போல அப்படி சொல்லும்போது இந்த தவறுகளை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் தாவீதை போல நம்ம செயல்படணும் அப்படி சொல்லி பழைய ஏற்பாட்டில் உள்ள அந்த தாவீது கதாபாத்திரம் மிக முக்கியமானது பார்த்துக்குங்க இல்லையா? பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் தாவீது பேரரசர் செய்த பாவங்கள் நாத்தான் இறைவாக்கினர் வழியாக சுட்டி காட்டப்படுகிறது. டேய் தாவீதே, நீ நிறைய பாவம் செய்யறடா, அந்த உரியாவின் மனைவிட்டு தவறாக நடந்து உரியாவை கொன்ன அந்த இதில் நாத்தான் நாத்தான் வழியாக கடவுள் சொல்லி விடுறாரு, டேய் தாவீதே, நீ நான் தேர்ந்து கொள்ளப்பட்ட இஸ்ராயலுடைய அரசன், நீ வழி தவறலாமா இல்லையா? எனவே அவன் எச்சரிக்கப்பட்ட போது அவன் சிறிதும் தயங்காமல், இல்லை இல்லை, நான் ஒரு பெரிய மாவீரன் பேரரசன், எனக்கு என்னடா நான் செய்யக்கூடாது அப்படி அவன் சொல்லல. உடனடியாக அவன் சிறிதும் தய இறைவா, என்னுடைய குற்றங்களை நான் உணர்கிறேன் அப்பா தந்தையே, என்னுடைய குற்றங்களை நான் உணர்கிறேன், உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன் என்று திறந்த மனதோடு அவன் ஏற்று அறிக்கையிட்டான் தாவீது. இந்த சில அருமையான இந்த பதிலுரை பாடல் அல்லது மன்னிப்பு பாடல் வருகிற போது இந்த தாவீதினுடைய வரிகளை பாடுவது வழக்கம். உமக்கெதிராக பாவம் செய்தே, என் பிழை பொறுத்து மன்னித்தருளும், உமக்கெதிராக பாவம் செய்தேன், என் பிழை பொறுத்து மன்னித்தருளும். குற்ற உணர்வு ஏற்படுகிற போது அதனை அக்கறையோடு ஆராய வேண்டும். அது உண்மைதான் என்று கண்டறிகிற போது திறந்த மனதோடு அதை ஏற்க வேண்டும். காரணம், குற்ற உணர்வு மனதில் இருந்தால் நம்முடைய கொண்டாட்டம் சிறக்காது. கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு பல அருமையான திட்டங்களை வச்சிருப்பீங்க, பல தயாரிப்புகளை மேற்கொள்வீங்க. இந்த மன தயாரிப்பு என்பது முதன்மை தயாரிப்பு என்பதை உணர்ந்து உங்களுடைய மனங்களை தயாரித்தாக வேண்டும். அப்போதுதான் இந்த கொண்டாட்டம் சிறக்கும், கொண்டாட்டம் அர்த்தமுள்ளதாக இருக்கும் இல்லையா? சொல்லுங்க. ஒன்று. இரண்டாவது, பகை உணர்வு. இதில் நம்ம நிறைய பேர் ஃபெயில் ஆகும், அப்படிதானே? பகை உணர்வு இல்லாதவங்க கை தூக்கு பார்ப்போம். நான் ரெண்டு கையும் தூக்குவேன். யார்கிட்டையும் இதுவரை பகை கிடையாது. அப்படி பகை வர சூழல் வந்து அவன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்பேன். அப்படி உள்ளவனாக நான், ஒரு குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை, போல்டாக கை தூக்க முடியும். மாட்டிக்காதுங்க, லைவ் ஷோ நடந்துட்டு இருக்கு, நீங்கள் யாரும் கை தூக்கிறாதுங்க சிலங்களே, உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் இப்படி தான், பகை இதுவரை யாரும் கிடையாது. ஒருவேளை சில பங்குகளில் பொருளாளர்கள் என் கூட சும் பகை பாராட்டுவாங்க. நான் அவங்களை கணக்குகளை பிடிச்சி வாங்குவேன்னா அதில் கொஞ்சம் வரும், எப்படியாவது அவங்கள தட்டி கடிச்சு கட்டி பிடிச்சி அப்படி சமாளிச்சுட்டு வந்துடுவேன். அந்த பங்குலேருந்து வாரதுக்கு முன்னாடி சமரசம் அப்படி தான் நடக்கும். வேறு எதுவுமே எந்த பகையாலும் எனக்கு இதுவரை இல்லை. பகை உணர்வு என்பது பிறருடைய கொண்டாட்டங்களுக்கு நாம் போடுகிற தடை, அவ்வளவுதான். கணவனும் மனைவியும் இப்போ சண்டை போட்டுட்டீங்க கிறிஸ்து பிறப்புக்குன்னா அங்கே பொண்டாட்டி நிம்மதியாக கொண்டாட முடியாது, கணவனும் நிம்மதியா நிம்மதியா கொண்டாட முடியாது. முடிச்சிருங்க. துணி எடுத்து தரமாட்டாரு, பூ எடுத்து தரமாட்டாரு, வீட்டில் இருக்க அலங்காரங்கள் இருக்காது. ஐயோ நீங்கள் சாப்பாட்டில் விஷம் வச்சிருவாளோ விஷம் வச்சிருவாளோன்னு அவரு அவரு கொண்டாட்டமும் இருக்காது. ஐயோ கேக் சாப்பிடலாமா, அவள் விஷம் தொட இருப்பாளா இல்லையா, நிறைய வரும் பகை உணர்வு. முதல்ல குற்ற உணர்வு என்பது நம்முடைய கொண்டாட்டத்திற்கு நாமே போட்டுக்கிற தடை, அதிலிருந்து வெளிவந்தால் கொண்டாட்டம் சிறக்கும். பகை உணர்வு என்பது அடுத்தவன் கொண்டாடுவதற்கு நான் தடை போடுறேன் இல்லையா, இது பகை உணர்வு. அதை வந்து அதுல சிலருக்கு இது பிடிக்கும். அப்போ ஃபாதர் ரெண்டாவது பாயிண்ட் நாங்கள் எடுத்துக்கிறோம் ஃபாதர், அடுத்தவனை கொண்டாட விடவே கூடாது ஃபாதர், நாங்கள் தான் கொண்டாட இல்லையா சிலங்க, அந்த மாதிரி இல்லை. அப்ப இதிலிருந்து வெளிவருகிற போது நம்முடைய அதுபோன்று நம்மோடு வாழ்கிற இந்த சமூக வாழ்கிற எல்லாருடைய கொண்டாட்டங்களும் மிக சூப்பர்வா இருக்கும் இல்லையா. நமக்கு வந்து இதுல பெரிய உதாரணம் சவுல் அரசனும் தாவீது பேரரசனும். நமக்கு தெரியும் அந்த பெரிய கதை உங்களுக்கு தெரியும். சுருக்கமா தாவீது ஒரு சின்ன பையனாகவே ஒரு வளர்ந்து வருகிற இளைஞனாக இருந்த போதே கோலியாத் என்கின்ற ஒரு அரக்கனை கொல்லுகிறான். உங்களுக்கு தெரியும் அந்த கதையில பெருசா விட அவசியம். கொன்ற போது நாட்டு மக்களிடையே அவன் புகழ் பெறுகிறான்.
நாட்டு மக்களிடையே பயங்கர புகழ் இல்லையா? தா எங்களுடைய அரசர் சவுல் ஆயிரம் பேரை தான் கொன்றார், தாவீதோ மறைக்கல் டீச்சர். ஆ சா எப்படி எந்த பங்கில் இருக்கு ஆண்டவரே, இதுதான் மோட்சமோ? எல்லா பதிலும் அப்படி வருது. ஆமா, தாவீதோ பதினாயிரம் பேருக்கு. யாரு சொல்லி பாடினது? இந்த பாட்டு கிளாஸுக்காரிய. இங்க இல்லை, அங்க விவிலியத்தில் சவுல் கேட்கணும் அப்படி சொல்லி சவுலுக்கு எரிச்சல் மூட்டுவதற்காக எங்கள் அரசர் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், ஆனால் தாவீது பதினாயிரம் பேரை கொன்றார் என்று சொல்லி மகளிர் பாடத் தொடங்கினர், பாராட்டத் தொடங்கினர். மகளிர் மாட்டியோட ஆப்பு வைக்கிறது அவங்க தானே இல்லையா? பாராட்ட தொடங்கினர். பயங்கரமா பாராட்டு, பயங்கரமா போறாம. உடனே நம்ம நினைச்சோம் அப்படின்னா சவுல் அரசரும் என்ன செய்திருக்கணும்? ஒருவேளை சவுல் அரசர் முளமூட்டில் பிறந்தவர்னா என்ன நினைச்சிருப்பாரு? ஆமா ஆமா, நம்மளும் தாவீதை பாராட்டணும், என்னால முடியல அவன் செய்தான், அப்படி பாராட்ட. அப்படிதானே madam, professor, teacher, nurse, doctor, அப்படிதானே சொல்லுங்க. சவுல் என்ன செய்திருக்கணும் அப்படின்னா, ஆமா என்னால வெல்ல முடியாதவனை இந்த தாவீது சிறுவன் வென்றிருக்கிறானே, மக்களே சபாஷா பாராட்டுறேன் அப்படி சொல்லி பாராட்டி கொடுக்கணும். ஆனா சவுல் நேர் ஆப்போசிட்டா அவன் மீது பொறாமை கொண்டான், பகை கொப்பளித்தது. இந்த தாவீதை எப்படியாவது கொன்றாகணும் அப்படி சொல்லி பொறாமை அவனுடைய வீரர்களை அனுப்பி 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 அவனை துரத்தி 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 தாவீதை விரட்டி விரட்டி போகிறான். அந்த தாவீதினுடைய மகன் யோனத்தான் கொஞ்சம் இவனுடைய நட்பு, அவன் வந்து சொல்லுவான், இன்னைக்கு இந்த இதுல வாரான், போய் ஒளிச்சிக்க தப்பிக்க மக்களை அப்படி சொல்லி ஹெல்ப் பண்றான். இதையும் தாண்டி தாவீது ஒரு காட்டுக்குள்ள போய் அவனுடைய நண்பர்களோடு ஒளிந்து கொள்ளுகிறான். ஒரு நாள் ஆண்டவர் தாவீதுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். நம்ம எல்லாரும் இப்படி இருக்கிற மாதிரி இருக்க மாட்டோம். இன்று நான் தலைவன், நாளைக்கு நீ தொண்டனா இருக்கணும் இல்லையா? அப்படித்தானே வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் இல்லையா? சவுல் ஒரு நாள் தாவீது ஒளிந்திருக்கிற ஒளிந்திருந்த குகைக்குள்ள நை இரவு நேரம் மாட் தனியாக மாட்டிக்கிட்டார். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம விடுவோமா இல்லையா? என்ன கொல்ல தேடினாடா ராஸ்கல், இந்த நைட்டே உன்னை சோலி முடிக்கிறேன்டா அப்படி நினைச்சிருப்பான். ஆனா தாவீது க தாத்தா முளமூட்டில் பிறந்தவர், எனவே தாவீதுக்கு நல்ல மனசு இருந்துச்சு. தாவீதுடைய நண்பர்கள் சொல்ல, டேய் மாப்பிள சவுல் மாட்டிக்கிட்டான்டா, நைட்டோட நைட்டை சோலியை முடிச்சிடுறா, கொன்னுடா, வெட்டுடா அப்படி சொல்லி கத்தியை கொடுக்குறான், வாழை கொடுக்குறான், தடியை கொடுக்குறானுங்க. தாவீது இல்ல மக்களே, இல்ல, நான் சவுல் அரசன் மீது கை வைக்க மாட்டேன். இவர் ஆண்டவரால் திருப்பொழிவுப்பட்ட நம்முடைய அரசர், நம்முடைய தலைவர், நம்முடைய தலைவர், என்னுடைய ஆண்டு இவர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்ட என்னுடைய தலைவன், என்னுடைய அரசன், அவன் மேல் நான் கை வைக்க மாட்டேன். தாவீதினுடைய தாத்தா முளமூட்டில் பிறந்தவர், அதனாலதான் அவருக்கு இப்படி. சரியா?
நிறைய பேர் ஐயோ எனக்கு தாத்தாவும் பிறந்திருக்க மாட்டாரா, அங்க வரத்து தண்ணி வரும் விளங்கிடுவாங்க சிலர்களே. அப்போ இப்படி சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்காக தாவீது ஞானம் நிறைந்தவர் நமக்கு தெரியும். அவருடைய தொங்கல் ஆடையினுடைய ஒரு சின்ன ஓரத்தை கட் பண்ணி கையில வச்சுக்கிறார். சாட்சி வேணும் பார்த்தீங்களா, கையில வச்சுட்டாரு. அந்த பகல் விடிஞ்ச உடனே சவுல் வெளியே போயிடுறாரு. அவர் அங்க அந்த பக்கம் போன உடனே இந்த பக்கம் நின்றுட்டு தாவீது சவுலை பார்த்து கூப்பிடுறான், அரசரே அரசரே, நீ என் நீர் என்னை கொல்லுவதற்காக தேடிக்கொண்டு பகை உணர்வோடு தேடிக்கொண்டிருக்கிறீர். ஆனால் நேற்று இரவு ஆண்டவர் உம்மை என் கையில் ஒப்படைத்தார். நான் நினைத்திருந்தால் உம்மை வாளுக்கு இரையாக்கி இருக்க முடியும். என்றாலும் நீர் என்னுடைய தலைவர், நீர் என்னுடைய ஆண்டவர், அபிஷேகம் பட்ட அரசர், உம்மை நான் எதுவும் செய்யவில்லை. இதோ உம்முடைய ஆடையின் ஒரு ஓரம் அப்படி சொல்லி காட்டின போது சவுலுக்கு அப்படி ஆயிடு, என் மகனே, என் மகனே தாவீதே, உனது குரலா இது அப்படி சொல்லி அழுதார் அழுதார். சவுல் அழுதுட்டாரு. பார்த்துருங்க, ஒரு மாபெரும் வீரன், ஒரு இஸ்ராயல் நாட்டினுடைய முதல் பேரரசன், அவன் அழுதான், என் மகனே தாவீதே அப்படி சொல்லி அழுதான். தாவீதும் சவுலும் தட்டி தழுவி கொள்ளுகிறார்கள். அவரிடமிருந்த பகை உணர்வு காணாமல் போய்விடுகிறது, கொண்டாட்டம் பிறக்கிறது இல்லையா செல்லுங்களே. எனவே அன்பருமையானவர்களே, பகை உணர்வு என்பது பிறருடைய கொண்டாட்டங்களுக்கு நாம் போடுகிற ஒரு அருமையான தளம். எனவே தன்னுடைய தவறுக்கு வருந்தியவராய் சவுலும் தாவீதும் மாறி மாறி கட்டி தழுவி தங்களுடைய பகை உணர்வு என்பதை அவருடைய ஆனந்த கண்ணீரால் பகை சுவர் கரைந்து போயிற்று என்று சொல்லி புதிய ஒரு கவிஞன் சொல்லுவான். அவருடைய ஆனந்த கண்ணீரால், பாவ கண்ணீரால், தவறுக்கு வருந்திய கண்ணீரால் அவர்களுக்கிடையே இருந்த பகை சுவர் கரைந்து போயிற்று. அப்போ செல்லுங்களே, நம்ம எல்லாரும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடவிருக்கிறோம். யாரிடமாவது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் நான் சொல்ல வர்றது, யாரிடமாவது உங்களுக்கு பகை உணர்வு இருந்தால் கொஞ்சம் மறந்து பாசம் காட்டுங்களேன். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா திருவிழா முடிஞ்ச அப்புறம் மீண்டும் பழகிக்கலாம். அப்படிதானே? அப்படி அப்படிதானே அப்படிதானே சொல்லுங்க. நம்ம அப்படித்தானே, மனிதர்கள் தானே இல்லையா? சரி, எனவே யாரிடமாவது உங்களுக்கு பகை உணர்வு இருந்தால் கொஞ்சம் மறந்து பாசம் காட்டுங்க. பகை உணர்வு உங்களுடைய மற்றவருடைய கொண்டாட்டங்களுக்கு தடையாக அமைஞ்சிரும். அதிலிருந்து வெளியே வாங்க. நம்முடைய மனதிலே குற்ற உணர்வு இருக்கும் என்றால் அதை ஒப்புக்கொண்டு அதிலிருந்து விடுபடுங்க, கொண்டாட்டம் சிறக்கும். நம்முடைய மனதிலே பகை உணர்வு இருக்கும் என்றால் பாசம் காட்டி மீண்டும் அவரோடு ஒன்றிணைவோம். இதுவே இந்த திருவருகை கால தலை சிறந்த போதகரான திருமுழுக்கு யோவான் வழியாக நம்முடைய தாய் திருச்சபை தருகின்ற ஒரு மன தயாரிப்பு. அதுவே கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு முதன்மை தயாரிப்பு. ஆமேன்னு சொல்லிடுவோமா?